உத்தரகாண்ட் ரூர்க்கி அங்கே உள்ள எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ, அவருடைய வீட்டுக்கு போய் முன்னாள் பிஜேபியோட எம்எல்ஏ அவர் இப்போ இந்த துப்பாக்கியோட போகிறாப்படியே இவர் போயிட்டு பட்ட பகலில் துப்பாக்கி சூடு நடத்துகிறார். இவர் வந்து மோடிக்கு ரொம்ப நெருங்கியவர். அதனால் சட்டம் இவரை ஒன்றும் செய்யாது. என்ன பிரச்சனை இருந்தாலும் நீ என்ன பண்ணணும், போலீஸில் போய் ரிப்போர்ட் பண்ணணும், என்ன பிரச்சனையோ அதை தீர்த்துக்கணும். ஆனால் நீ கையில் துப்பாக்கியோட போய் ஒரு 10 குண்டர்களோட போய் இறங்கி அங்கே வந்து பெரிய ரணக்களமாக இருக்குது அந்த இடம். இது இப்போ வந்து பிஜேபி ஆளக்கூடிய ஒரு மாநிலங்களில் எப்படிலாம் வந்து சட்டம் ஒழுங்கு கெடுது, அங்கே வந்து எப்படிலாம் வந்து பிஜேபி அதாவது அதிகாரத்தை கையில் எடுக்குது அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு உதாரணம்.
वो गाड़ी निकाल लो, गाड़ी निकाल लो गाड़ी। कुलदीप थार ला, थार थार लाओ, थार थार ला, थार थार ला, थार। ओ चल ओ वहां से हट जाओ, हट जाओ वहां से। चल लौड़ा, चलो
तेरी माँ का चूत बहन के लौटे, तेरी धी की चूत बहन के लौटे, तेरी माँ का भोसड़ा,
चलो
बहन के लौटे, तेरी माँ का भोसड़ा।
चलो राजा लंडोरा, राजा लंडोरा, राजा लंडोरा।
அண்ணாமலை இதற்காக சாட்டையால் அடித்துக் கொள்வாரா? எதிர்பார்ப்போம். அடுத்து யூபியில் கும்பமேளா நடந்துருக்குல்ல, அங்கே ஒரு அகோரி சாமியார் நடந்துக்கிற விதத்தை பாருங்கள். ஒரு பக்திமான், ஒரு உழைப்பாளி. அந்த ஆள் வந்து இதில் அதாவது உழைத்து சாப்பிடக்கூடிய ஒரு உழைப்பாளி. அது இந்த ஆளுக்கு பிடிக்கல போல இருக்குது. ஏன்னா இவன் நம்ம இந்த ஆள் மாதிரி பிணங்களை தின்னுக்கிட்டு, கஞ்சா அடிச்சுக்கிட்டு, பிச்சை எடுத்துக்கிட்டு, இல்லைன்னா மிரட்டி காசு பிடுங்கிக்கிட்டு வரக்கூடிய பக்தர்கள்லாம் மிரட்டிக்காக காசை போடுங்கிறாங்க நிறையா அகோரிகள். இது மாதிரி இல்லாமல் அவன் உழைச்சி சாப்பிட்றான்ல, அது பொருட்களை நம்ம அகோரிக்கு. அந்த வீடியோ பாருங்கள்.
जाम लगाने से भड़के बाबा।
பாருங்கள், எவ்வளவு திமிரு இருந்தால் ஒரு உழைப்பாளியை வந்து இது மாதிரி எட்டி உதைக்க சொல்லும். இவெல்லாம் வந்து ஆன்மீகவாதியா? ஆன்மீகம் இதுதான் போதிக்குதா? உனக்கு பிரச்சனை இல்லை, பொணங்களை தின்னுட்டு கஞ்சாவை அடிச்சுட்டு இருக்கிறவன்ட காசை கையில் காசை வாங்கிட்டு நீ போயிட்டே இருக்கலாம். ஆனால் அவன்லாம் அப்படியா? அவனுக்கு குடும்பம் இருக்குது, அவன் சம்பாரிச்சாதான் 4 சாப்பாட்டுக்கு நைட்டு கொண்டு போய் கொடுக்க முடியும். எப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்ம வாழ்கிறோம் பாருங்கள். இது வந்து இதுக்கெல்லாம் காரணம் பிஜேபி கவர்மெண்ட் இருக்குங்கிற ஒரு தைரியம் தான். நம்மளை யாரும் கேட்க போகிறதில்ல அப்படிங்கிறது. இது மாதிரி தான் இனி வரிசையாக நடக்க போகுது. இதுக்கெல்லாம் நம்ம பழகிக்கணும். இது மாதிரி அதாவது வட மாநிலங்களில், தென் மாநிலங்களில் வராதுன்னு வச்சுங்களேன் அந்தளவு. தமிழ்நாடாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், இல்லை கர்நாடகா, ஆந்திரா, இங்கெல்லாம் வந்து அந்தளவு வராது. ஆனால் வட மாநிலங்கள் சுத்தமாக சீர்கெட்டு போச்சு. அதற்கு காரணம் பிஜேபி தான். ஓகே, அடுத்து டெல்லி பக்கம் நமது பார்வையை செலுத்துவோம். டெல்லியில் ஒரு மாலில் வந்து ஒரு முஸ்லீம் பெண்ணு குழந்தையோட புர்ஹாவோட நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போது அங்கே வந்து ஒரு சங்கி பெண்ணு என்ன பண்ணுறான்னாக்க, அந்த பெண்ணுக்கு பின்னாடி நின்றுட்டு கிண்டலும் கேலியும் பண்ணி டான்ஸ் ஆடுறான். எவ்வளோ கேவலமான மனிதர்கள் பாருங்கள். ஒரு பெண்ணு உடை வந்து அவர்களோட விருப்பம், உடலை மூடிக்கிட்டு வர்றது அந்த பெண்ணுக்கு சேஃப்டியாக இருக்குது. நீ திறந்து போட்டுக்கிட்டு வர உனக்கு அது சேஃப்டியாக இருக்குது, உனக்கு அது ஈஸியாக இருக்குது. யாராவது வந்து உன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணாங்களா, ஏன் நீ இப்படி வரேன்னு சொல்லிட்டு? அது பாருங்கள், எந்த அளவு இந்த நாட்டை வந்து சங்கிகள் வந்து கெட்டு குட்டிச்சோறாக்கி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். பொது இடங்கள்லாம் வந்து இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு விரோதியாக பார்க்குறது மாதிரி ஆக்கிட்டானுங்க வட மாநிலங்களில். இதனால் பாதிக்கப்படுறது யார்? பொதுமக்கள் தான். இவர்களுக்கு ஒரு சில ஓட்டுகள், வாக்குகள் கிடைக்கும், இந்துக்களோட வாக்குகள் கிடைக்கும். அதற்காக இவர்கள் பண்ணின கூத்து இருக்குதே, இதெல்லாம் மறையிறதுக்கு இந்த பிஜேபி ஆட்சி போனாலும் இந்த குரோதங்கள்லாம் மறையிறதுக்கு பல வருடங்கள் ஆகும். ஏன்னா அந்தளவு விஷத்தை விதைச்சி வச்சுருக்கிறானுங்க. அந்த வீடியோவும் பாருங்கள். யூபியில் கும்பமேளாவில் அதை பாருங்கள். அந்த பெண்ணை இப்போ எப்படி வந்து அந்த பெண்ணை வந்து கிண்டல் பண்ணாங்க பாருங்கள். ஒரு இஸ்லாமிய பெண்ணு, அவங்க வந்து ட்ரெஸ்ஸு போட்டுருக்கிறது அந்த பெண்ணுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. யூபி கும்பமேளாவில் பெண்கள் ஃபுல் நிர்வாணமாக நடந்து போயிட்டுருக்குறாங்க பொதுமக்கள் மத்தியில். அதே போல் ஆண்கள் அகோரிகள், அதையும் நம்ம பார்த்தோம். இப்படி அவர்கள்லாம் வந்து ஆடை இல்லாமல் அப்படி கற்கால மனிதர்கள் மாதிரி போகிறாங்களே காட்டு மிராண்டிகளாக. இங்கே வந்து அந்த பெண் வந்து யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல், யாருடைய தேவையில்லாத பார்வைகள் தன் மேல் படாமல் இருக்கிறதுக்காக புர்காவோட வராங்க. அது அவர்கள் மதத்தின் நம்பிக்கை, அது அவர்களுடைய விருப்பம். ஆனால் அந்த சங்கி பெண்ணுக்கு பாருங்கள், அது பொறுக்கலை. ஒரு முஸ்லீமாக இந்த உலகத்தில் வாழ்கிறது எவ்வளோ சிரமங்கிறது இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். ஆனாலும் இவர்களுக்கு மறுமையில் வெற்றி இருக்குது. இந்த பெண்ணெலாம் வந்து இம்மையிலேயே இங்கேயே வந்து அந்த வெற்றியை பெற்றுக்கிட்டு போகிறாங்க ஒரு அல்ப சந்தோஷத்தில்.